இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ஃப்ரெண்டோட லவ்வரையே கரெக்ட் பண்ணக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
இதில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய ராசி
வாலு படத்துல வர மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு உஷார் பண்ணக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
ஃபர்ஸ்ட் வந்து அவங்க ஒரு ரிஜெக்ஷன் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க கன்னி ராசிக்காரங்க.
லவ் ப்ரப்போஸ் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் போகும் ராசிகள்னா யார் யார்?
பஞ்சாயத்து தான், தேவையில்லாத பிரச்சனைகள், சிக்கல், போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் எல்லாம் போகிற மாதிரி இழுத்து விட்டுருங்க, சரிங்களா?
லவ் வந்து ஃபெயிலியர் ஆகி லைஃப்ல Comeback கொடுக்கக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
இந்த மகரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடி வாங்கும்.
நண்பனின் காதலி என்றாலும் சரி, அவங்கள வந்து தன்னுடைய ஒரு நெருங்கிய உறவு நிலையோடு அவங்க கனெக்ட் பண்ணிக்குவாங்க.
ப்ரொப்போஸ் பண்ண எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா ஸ்கெட்ச் போடுவாங்க.
உங்களுக்கு கோர்ட்டு கேஸு, அசிங்கமான பிரச்சனை,
என்னதான் விழுந்து விழுந்து லவ் பண்ணாலும் ஒரு லவ் கட்டாகி போகுதுன்னா நமக்கு தகுந்தவங்க அவங்க இல்லை.
இந்த கன்னியோட வசீகரம் என்பது தன்னுடைய நண்பனின் காதலியை கூட தனது வாழ்க்கை துணையாக
ஒன்னா அவங்க அழுவாங்க, இல்லைன்னா மற்றவங்களை அழ வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அதனால் சிம்மராசிக்காரங்களும் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் ஏறி இறங்குறது.
லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா லவ் அப்படி விஷயம் நீங்க என்ன கொடுக்குறீங்களோ உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. அதுதான் சிம்மம்.
தனது நண்பனின் காதலி இவருடைய உண்மையத்தையும் சத்தியத்தையும் இவருடைய குணாதிசயத்தையும் பார்த்து இவங்களை விரும்ப ஆரம்பிப்பாங்க.
ஒரு விஷயத்த வந்து நினைச்சிட்டாங்க அப்படின்னா எப்படியாவது வந்து அதை அடைஞ்சே தீருவாங்க.
நீதி நேர்மைன்னு சொல்லுவீங்க, ஆனால் வந்து லவ்னு வந்துட்டா துரத்தி துரத்தி லவ் பண்ணுவீங்க, ஓடி ஓடி லவ் பண்ணுவீங்க.
அடுத்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்துனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு மிகுந்த பொற்காலம்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கான ஷோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பிப்ரவரி மந்த்ல வரக்கூடிய வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து இந்த வருஷமாச்சும் நம்ம லவ் ப்ரப்போஸ் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. லவ் ப்ரப்போஸ் பண்ணால் ஓகே ஆகுமா இல்லையா அப்படின்னு சொல்லி பல கொஷின்ஸ் வந்து உங்கள் மைண்ட்குள்ள ஓடிட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கேள்விக்கெல்லாம் இன்னைக்கு வந்து பதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஷோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சிறப்பு ஜோதிடர்களை முதல்ல வரவேற்றலாம். ராஜ ஜோதிடர் ஸ்ரீவர்ஷன் அவர்கள், டிஎன்ஏ அண்ட் பிரசன்ன ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ் அவர்கள், ஆஸ்ட்ரோ மாஸ்டர் தமிழரசன் அவர்கள், அனுபவ ஜோதிடர் திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள். ஸ்ரீவர்ஷன் சார், உங்களுக்கான அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ஃப்ரெண்டோட லவ்வரையே கரெக்ட் பண்ணக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தன்னுடைய நண்பனின் காதலியை தனது மனைவியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய ராசி எது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஒரு நல்ல அற்புதமான கேள்வி. பொதுவாக இந்த மாதிரி சூழ்நிலை எதனால் ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட நபருடைய அந்த காதலன் காதலி உறவு நிலையில் சில பேர்த்துடைய கேரக்டர் சரியில்லாமல் இருக்கும். ஆனால் அவருடைய நண்பருடைய கேரக்டர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கேரக்டரை ரொம்ப லைக் பண்ணி அவங்க தன்னுடைய நண்பனை வந்து திருமணம் செய்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை காதலிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இதில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய ராசி Meenam ராசி. இந்த மீன ராசியை சேர்ந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய நண்பனின் காதலி தனது மனைவியாக வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இவங்களுடைய மனது ரொம்ப இலகிய மனதாக இருக்கும். அன்பு பாராட்டுதலில் ரொம்ப சிறப்பான விஷயங்களை வெளிப்படுத்துவாங்க. மற்றவர்களை கவர்ந்தெழுக்கக்கூடிய தன்மையிலான பேச்சு, அந்த கனிவு, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் ரொம்ப சிறப்பாக செயல்படுத்துவாங்க. எந்த பிரதிபலனும் பார்க்க மாட்டாங்க. இதை பார்த்த நண்பனின் காதலி என்ன பண்ணிடும் அப்படின்னா, சரி இவரை விட இவர் நம்மளுக்கு பெற்றதான ஒரு லைஃப் பார்ட்னராக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நம்ம இவரை தேர்வு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அந்த வாழ்க்கையும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மைநிலை. ஸோ இது ஒரு நண்பர்களுக்குள்ள ஒரு முரண்பட்ட தன்மையை வெளிப்படுத்தினாலும், ஆனால் அந்த பொண்ணுக்கு அல்லது அந்த பையனுக்கு ஒரு சரியான வாழ்க்கை துணை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த மீன ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு இயல்பு அப்படிங்கிறத நம்ம அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்யலாம். அடுத்த இடத்துல இந்த கடக ராசியை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க. இவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களும் வந்து சர நீத்தத்துவ ராசியில் இருப்பாங்க. இவங்களுடைய மனதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாய்மை உள்ளத்தோடு இருக்கும். காலபுருஷனுக்கு நாலாவது ராசி அப்படிங்கிறதுனால அந்த அன்பு பாராட்டுதலில் பிரதிபலன் பார்க்காம தன்னுடைய நண்பனின் காதலி என்றாலும் சரி, அவங்கள வந்து தன்னுடைய ஒரு நெருங்கிய உறவு நிலையோடு அவன் கனெக்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ எந்த பிரதிபலனும் பார்க்க மாட்டாங்க. அந்த அன்பு செலுத்துறதுல எந்த விதமான ஒரு கான்ட்ரவர்சியும் இல்லாமல் அது சிறப்பாக இருக்கும். பிரதிபலன் பார்க்காம இருக்கிறதுனாலேயே அந்த சம்மந்தப்பட்ட நண்பனின் காதலி இவருங்களை விரும்ப ஆரம்பிப்பாங்க. மேலும் இவங்களுடைய அந்தஸ்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு லுக்கிங்லேயே பார்த்திங்கன்னா இந்த கடகராசியை சேர்ந்தவங்களை எல்லாத்தையுமே சுவீகரிக்கிறது, அதாவது வசீகரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. அப்போ அந்த வசீகரத்தன்மை அப்படிங்கிறது கடகத்துக்கு உண்டு. ஏன்னா இந்த நீர்த்தத்துவ ராசி சந்திரனோட ஆதிக்கத்தில் நிற்கிறதுனால, சந்திரன் வந்து சந்திரனை பற்றின நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான கணவனாக வாழ்ந்த அந்த அமைப்பை அது வெளிப்படுத்தும். சந்திரன் வந்து இருபத்தேழு நட்சத்திரத்தை தன்னுடைய வாழ்க்கை துணையாக பெற்றிருப்பார் அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு கவர்ச்சியான ஒரு தன்மை உண்டு. தன்னுடைய குருவோட மனைவியும் தனதாக்கி கொண்ட ஒரு தன்மையை இந்த கடகராசி பெற்றிருக்கிறது, இந்த சந்திரனோட ஆதிக்கம் என்பதனால் தன்னுடைய நண்பனின் மனைவியை தன்னுடைய வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்வதற்கான சூழ்நிலையை இந்த கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வழங்குகிறது அப்படிங்கிறத நம்ம அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். அடுத்த இடத்துல கன்னி ராசியை சேர்ந்தவர்கள். இயற்கையாகவே இந்த கன்னிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரதிபலன் பாராமல் மற்றவங்களுக்காக எல்லாத்தையும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு ராசி, மண் தத்துவ ராசி அப்படிம்பாங்க. உபய மண் தத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ற பொருளிலிருந்து இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை உபகரணங்களும், அனைத்து வீட்டு உபயோகப் பொருளாக இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யக்கூடிய அனைத்து மண் தத்துவம் சார்ந்த பொருட்கள் அனைத்திலுமே இந்த கன்னி ராசி தான் வியாபிச்சு நிற்கும். ஸோ இந்த பிரதிபலன் பாராமல் மற்றவங்களுக்காக செய்யக்கூடிய தன்மையை இது வெளிப்படுத்துறதுனால ஸோ இவங்களுடைய குணாதிசயம் எல்லாத்துக்கும் பிடிச்சி போயிடும். இந்த கன்னியோட வசீகரம் என்பது தன்னுடைய நண்பனின் காதலியை கூட தனது வாழ்க்கை துணையாக சுவீகரிப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கும். ஒரு கட்டத்தில் இவங்களுடைய பொறுமையும் நிதானமும் வந்து பார்த்திங்கன்னா மண் தத்துவம்னாவே நிதானம். அப்போ அந்த தன்மையை வந்து இது அற்புதமாக சுவீகரிக்கும். இதனால் தன்னுடைய நண்பனின் காதலியை கூட தனது மனைவியாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை இது உருவாக்கும். அடுத்த இடத்துல இந்த மகர ராசியை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க. மகரம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நேர்மை, உண்மை, சத்தியம், இந்த மாதிரி சுய கட்டுப்பாடு, இந்த மாதிரி விஷயங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. இவங்கள்ட்ட வந்து இந்த நேர்மைக்கு புறம்பான குணாதிசயமே இருக்காது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயம் சர மண் தத்துவ ராசிங்கிறதுனால. ஸோ இந்த உண்மைத்தன்மையை வந்து தனது நண்பனின் காதலி விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இவருக்கு இவர் வந்து உண்மையை தான் ஒத்துழைத்து போவார், இவருக்கு தவிர்ப்பதற்காக பார்ப்பார். ஆனாலும் தனது நண்பனின் காதலி இவருடைய உண்மையத்தையும் சத்தியத்தையும் இவருடைய குணாதிசயத்தையும் பார்த்து இவங்களை விரும்ப ஆரம்பிப்பாங்க. இதன் காரணமாகவே சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழ்க்கை துணை அவனுடைய நண்பனின் வாழ் காதலி இவங்களுக்கு வாழ்க்கை துணையாக வருவதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டுரும். அடுத்த இடத்துல Rishabam. இது வந்து காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசி. ஸோ நல்ல பேச்சு திறமை இருக்கும். Rishabam அப்படின்னாவே அந்த பேச்சிலேயே மயக்கிற தன்மை இருக்கும். நண்பன் வந்து ஒரு பேச பிள்ளை பூச்சியாக இருக்கும் பட்சத்தில் நண்பனின் காதலியே தன்னுடைய பேச்சு திறமை மூலமாகவே அழகாக தன்னுடைய வாழ்க்கை துணையாக அல்ல தன்னுடைய காதலியாக சுகிரித்து கொள்வதற்கான அத்தனை வாய்ப்பையும் சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற இந்த ரிஷப ராசி பெற்றிருக்கும் அப்படிங்கிறத நம்ம அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்யலாம். ஸோ அப்படிப்பட்ட தன்மையில் இந்த ரிஷப ராசியை சேர்ந்தவர்கள் நிச்சயமாக தனது நண்பனின் காதலியை மிக அற்புதமாக தனது வாழ்க்கை துணையாக சுவீகரித்துக் கொள்வார்கள். அடுத்த இடத்துல விருச்சகம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் தன்னுடைய நண்பனின் காதலியை சூழ்நிலையின் காரணமாக சுவீகரித்துக் கொள்வார்கள். எக்காரணத்தை கொண்டு இவங்க வந்து விரும்பி விரும்பி கண்டிப்பாக அந்த விஷயத்தை செய்ய மாட்டாங்க. நண்பன் வந்து காதலிச்சிட்டு இருப்பான், திடீர்னு விட்டடிச்சுட்டு ஓடிடுவான். அதனால் இவங்க அவங்க தலையில் தன்னுடைய பொறுப்பு எடுத்துக்கிட்டு தன்னுடைய வாழ் தன்னுடைய நண்பனின் காதலியை தனது வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிச்சயமாக வழங்கலாம் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை.
சுப்ரஜா மேடம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு வாலு படத்துல வர மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு உஷார் பண்ணக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த ராசி சொல்ல போனால் கன்னி ராசிக்காரங்க தான். ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஒரு ரிஜெக்ஷன் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க கன்னி ராசிக்காரங்க. ஏன்னா because சனி பார்வை சமசப்தம பார்வையாக பார்க்கறனால எடுத்தோன்னே ஒரு ரிஜெக்ஷன், ஒரு தாமதம், இது எல்லாமே வந்து அவங்களுக்கு நடக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா புதன் ஆதிக்கம் இருந்தனால புத்திசாலித்தனத்தை அந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்க நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க. எதனால் ரிஜெக்ட் ஆனோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை யோசித்து அதை வந்து அனலைஸ் பண்ணி திரும்பவும் அந்த பொண்ணை எப்படி வந்து லவ் பண்ணலாம், ப்ரொப்போஸ் பண்ண எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத ரொம்ப சீக்கிரமாக, அதுவும் ரொம்ப அழகாக ஸ்கெட்ச் போடுவாங்க. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு உஷார் பண்ணக்கூடிய ராசிகளில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கன்னி முதலிடம். அடுத்த ராசின்னு சொல்ல போனால் மகரம். மகரத்தில் வந்து சந்திரனை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லணும். இந்த மகரம் திருவோணம் வந்து என்னென்னா, ஒன்றா அவங்க அழுவாங்க, இல்லைன்னா மற்றவங்களை அழ வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களோட பழக்க வழக்கங்கள்லேயே வந்து அவங்க என்னதான் ஸ்டபன், அங்கே அபி அவிட்டம் இருந்தாலுமே ஸ்டபன் இருந்தாலும் வந்து சந்திரனோட ஆதிக்கத்தை வந்து அவங்க ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க, ரொம்ப ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இவங்க வந்து லவ் சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, அழுதுருவாங்க, ஐயோ அப்படி. அதாவது சில பேர் வந்து ரொம்ப அக்ரெசிவாக வந்து லவ் ஒத்துக்கு வைப்பாங்க, சில பேர் அழுதே ஒத்துக்கு வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கஷ்டப்பட்டு உஷார் பண்ணக்கூடிய இடத்துல வந்து அடுத்தது ரொம்ப சிறப்பாக நிற்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகர ராசிக்காரங்க தான். இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். உத் உத்திராடம் இருக்கிறனால ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அது எப்படியெல்லாம் வந்து அவங்கள உஷார் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பெண்களுக்கு வந்து ரொம்ப அடமண்ட்டாக இருக்கிற பசங்களை ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி அப்படிங்கிறது வந்து இந்த மகரம் வந்து சூப்பராக கையாளுவாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப டெக்னிக்கலாக பண்ணுவாங்க. ஸோ இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகரத்துக்கு என்னோட சாய்ஸ் வந்து ரெண்டாவது மகரம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொட்டதுக்கெல்லாம் Meenam அப்படிங்கிற மாதிரி இதுலேயும் Meenam வந்துடுறாங்க. ஸோ சனி இந்த இடத்துல வந்து வக்கரமாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பார்வைனாலும் சரி, வக்கரம்னாலும் சரி, நீசம்னாலும் சரி, அவங்க என்ன ஒரு காரியங்களில் முயற்சி பண்ணாலும் முதல்ல தடை, தாமதம், பிரச்சனை எல்லாமே ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இவங்களும் மீனராசிக்காரங்க வந்து அந்த மாதிரி தான். ஆனால் மீனத்துக்கு வந்து ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. ஒரு விஷயத்த வந்து நினச்சிட்டாங்க அப்படின்னா எப்படியாவது வந்து அதை அடைஞ்சே தீருவாங்க. ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப ஒரு எமோஷ்னலி கனெக்ட் ஆவாங்க அந்த பார்ட்னர்ஸ் கூட. அப்போது எமோஷ்னலாக கனெக்ட் ஆகும்போது சே இந்த மாதிரி ஒரு பையன் இனிமேல் வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அமைதியாக உஷார் பண்ணுவாங்க. ஸோ மீனராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் வந்து லவ் பண்ணுறவங்க கிட்ட யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பார்ட்னரை உஷார் பண்ணி கல்யாணம் பண்ணலாம், லவ்வும் பண்ணலாம்.
தமிழரசன் சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் போகும் ராசிகள்னா யார் யார்?
ஃபர்ஸ்ட் வந்து என்ன ராசின்னு பார்த்தோன்னா மீனராசி சொல்லாங்க. ஏன்னா மீனராசி காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாம் வீடு. உங்களுக்கு ஜென்மத்திலே வந்து பாருங்க சனி உட்கார்ந்துருக்காரு. அந்த சனி யார்? உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வந்து விரையாதிபதி மற்றும் லாபாதிபதி உங்கள் ஜென்ம ராசியில் உட்காந்துருக்கிறனால அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து தான், தேவையில்லாத பிரச்சனைகள், சிக்கல், போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் எல்லாம் போகிற மாதிரி இழுத்து விட்ருங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம எங்கேயும் எப்போதும் படத்தில் வந்து ஜெய் போவோம் அப்படி பார்த்தீங்களா, அஞ்சலி லவ் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் இது நடக்கும், அப்புறம் வேறு மாதிரி ஒரு கதை நடக்குங்க, சரிங்களா? அந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் போய் மாட்டி பிரச்சனை, அசிங்க, அவமானம், சிக்கலில் போய் சிக்கிற ராசி யாருன்னா முதன்மையான ராசி மீனராசி தான். என்னென்னா ஜென்மசனி போயிட்டு இருக்கு. அதனால் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க, மாட்டிக்காதீங்க.
அத்தனை அமைப்பு உங்களுக்கு வரும். போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து எல்லாம் இழுத்து விடுறதெல்லாம் இந்த ராசி தான் கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி. மேஷத்துக்கு சொல்லவே வேண்டாங்க. பன்னெண்டாம் இடத்துல சனி வந்துட்டார். பன்னெண்டாம் இடத்துல சனி வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோர்ட்டு கேஸு, அசிங்கம், அவமானம், பிரச்சனை, வில்லங்கம் எல்லாத்தையும் வந்து கொண்டு சனி கொண்டு வந்து இழுத்து விட்டுருவார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் முடிஞ்சு ஏப்ரல்லேருந்து ஒரு சில பேத்துக்கு பிரச்சனை, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஏப்ரல்லேருந்து சில பிரச்சனையிலையும் பாதிப்புலேருந்து இருக்கீங்க. சரிங்களா? எல்லா மேஷராசிக்காரங்களும் கேட்டால் ஒத்துக்குவாங்க, ஆமாம் சார் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் ஏப்ரல்லேருந்து எங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதே தான் இந்த வருஷமும். ஏன்னா இந்த வருஷம் சனி பயிற்சி கிடையாது. ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரைஸ்தானத்தில் சனி உட்கார்ந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை கொடுப்பாருங்க. பார்த்துக்குங்க, கவனமாக இருங்க. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு உங்கள் குடும்பத்துக்கே களங்கம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த டைமில் உங்களுக்கு வரும். லவ் பண்ணிட்டு இருக்கவங்க ஜாக்கிரதையாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு லவ் அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. சரிங்களா? ஆனால் என்னதான் இது பண்ணாலும் சொன்னால் கேட்க மாட்டீங்க மேசராசிக்காரங்க. இந்த வேலையில் போய் விலக தான் செய்வீங்க. ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்காரு. குருவோட வீட்டில் தான் இருக்கார். சரிங்களா? என்னதான் இருந்தாலும் குருவோட வீட்டில் ஒரு பாவி, ஒரு கெட்டவன் வந்து ஒரு நல்லவனோட வீட்டில் போய் உட்காந்தா அவன் நல்லா தான் பண்ணணும். ஆனால் என்னதான் இருந்தாலும் எட்டாம் இடத்துல சனி உட்காரனால சில பாதிப்பும் தடங்களும் அப்படியே லேசாக எட்டி பார்க்க தாங்க செய்யும். சரிங்களா? எட்டாம் இடங்கிறது என்ன? வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, அசிங்க, அவமானம், துன்பத்தை அனுபவிக்கிறது, கஷ்டத்தை அனுபவிக்கிறது, இதெல்லாமே வந்து எட்டாம் இடத்துல இருக்க சனி கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் சிம்மராசிக்காரங்களும் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் ஏறி இறங்குறது, போலீஸ் அந்த சிகப்பு நிற கட்டடங்களை போய் நீ ஏறிங்கிற இறங்குற மாதிரிலாம் கண்டிப்பாக வருங்க. பார்த்துருங்க சிம்மராசிக்காரங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க சொல்லவே வேண்டாம், காதல் வலையில் ஈஸியாக விழுந்துருவாங்க. சரிங்களா? ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடு, அது வேறு சனி வேறு உச்சம் பெறக்கூடியது, நீதி நேர்மைன்னு சொல்லுவீங்க. ஆனால் வந்து லவ்னு வந்துட்டா துரத்தி துரத்தி லவ் பண்ணுவீங்க, ஓடி ஓடி லவ் பண்ணுவீங்க. சரிங்களா? ஒருத்தர் பிடிச்சிட்டு பிடிச்சிருச்சுன்னா அவங்கள நீங்கள் விடவே மாட்டீங்க. அதனாலேயே போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, தேவையில்லாத சிக்கல்கள், அசிங்கமானப்பட்டு கோர்ட்டு, ஒரு சில பேருக்கு இந்த மாதிரிலாம் டிவோர்ஸ் வரைக்கும்லாம் இப்போ போயிட்டுருக்கு. சரிங்களா? அதுவும் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் ஏறி இறங்குறது, லவ் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்குறது அது ரொம்ப அசிங்கமாக போகும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. என்ன காரணம்னா அஞ்சாம் இடத்துல ராகு உட்காந்துருக்காருங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு உட்காந்து, அது ம மண்டைக்கு மேலே ராகு, அதாவது அஞ்சாம் இடங்கள் மைண்டு, அந்த இடத்துல ராகு உட்காந்தா திங்கிங்கெல்லாம் ஓவர் திங்கிங்காக இருக்கும். பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுவீங்க. சரிங்களா? இஷ்டத்துக்கு சும்மா கண்ணா பின்னான்னு திங்க் பண்ணுவீங்க. அது எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும் உங்களுக்கு. சரிங்களா? காதலுக்காக போலீஸ் ஸ்டேஷன் ஏறி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் கேவலப்படுத்துகிற மாதிரி காலகட்டம் இந்த டைம் வரும். உங்களையும் கஷ்டப்படுத்தி அடுத்தவங்களையும் வருத்துற மாதிரி பண்ணிடாதீங்க. துலாம் ராசிக்காரங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பம்ங்க. சரிங்களா? ஏற்கனவே அடுத்து வந்து கும்பம். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி முடிய போகுது. ஒரு சில பேர்த்துக்கு ஜென்ம சனியில் பிரச்சனை வந்தது. சரிங்களா? இப்போ பாத சனி போயிட்டு இருக்கு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி உட்காந்து அது குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால குடும்ப உறுப்பினர்கிட்ட, அதாவது உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வரும், குடும்பத்தில் கலக்கம் வரும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்க சனி என்ன பண்ணுவார்? வாக்குஸ்தானத்துக்கு எடுப்பார், குடும்பஸ்தானத்துக்கு எடுப்பார், தனஸ்தானத்துக்கு எடுப்பார். அப்போ உங்கள் வாய் சும்மா இருக்காது. வாய் சும்மா இல்லாமல் எங்கேயோ போய் இது பண்ணுவீங்க, அந்த ப பொண்ணுகிட்ட பேசுவீங்க, இல்லை பையன்கிட்ட போய் பேசுவீங்க. அது உங்களை கொஞ்ச நாள் பிடிச்சிருக்குன்னு சொல்லிடும். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விலங்குகளை கொண்டு போய் உன்னை எனக்கு பிடிக்கல, உனக்கு செட் ஆகலன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் ஏறி இறங்கக்கூடிய ராசியில் கும்ப ராசிக்காரங்களும் இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி முடியிருக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குங்க. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இந்த லவ்வர்ஸ் டேல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸ்டேஷன் வரைக்கும் போய் ஏறி அசிங்கப்படுற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. கேர் கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருக்கணும் கும்பராசிக்காரங்க.
மீனாட்சி மேடம், இந்த செக்மெண்ட்டோட கடைசி கேள்வி உங்களுக்கு தான். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு லவ் வந்து ஃபெயிலியர் ஆகி லைஃப்ல Comeback கொடுக்கக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
லைஃப்பில் வந்து வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு விஷயம் நம்ம சாதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தோல்வி இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இன்னொரு பேஜுக்கு நம்ம போவோம். வாழ்க்கையில் ஒரு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிரப்படணும்னா முதல் பக்கம் க்ளோஸ் ஆகணும். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மகரம். இந்த மகரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடி வாங்கும். என்ன காரணம்னா செவ்வாய் பகவான் உச்சம், பாதகாதிபதி உச்சமாகறதுனால குரு பகவான் நீச்சம் இருந்தாலும் தனக்கு எந்த விஷயம் தெரிஞ்சாலும் என்ன பண்ணுன்னா பெருமையாக சொல்லி கொடுத்துருவாங்க. அப்போ என்ன, தன்னுடைய பலமும் அதுதான், பலவீனமும் அதுதான். இவங்களை பொறுத்தளவுக்கு காதல் வாழ்க்கை அப்படிங்கிறத பற்றி வச்சுக்கோங்க. மனைவி அப்படிங்கிறவங்க இல்லை காதல் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைந்த தாம்பத்திய உறவு வந்து மகரத்துக்கு எப்பவுமே இருக்காதுங்க. ஏன்னா தாய் போல தான் மனைவி அமைவா, இது ஒரு காமன் ரூல், சரிங்களா? அப்போ இந்த மகரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்றாவது படிக்கும்போது வந்து கேளுங்க, கண்டிப்பாக லவ் இருக்கும். ஒன்றாவது படிக்கிறது லவ் வந்து பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு கண்டிப்பாக இருக்கும், நிறைய லவ் இருக்கும். ஆனால் எதை பற்றியும் அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி நகர்ந்து போகக்கூடிய ராசியும் மகரம் தான். ரொம்ப வந்து இதையே நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க மாட்டாங்க. வந்துதா ஓகே, போயிடுச்சா ஓகே, வர்றது ஏன்னு தெரியாது, போகிறது ஏன்னு தெரியாது. ஆனால் இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, தெளிவாக இருப்பாங்க. அப்போ இவங்க லைஃப்பில் அச்சீவ்மெண்ட் ஆகணும் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு லவ் கண்டிப்பாக என்ன ஆகும், ஃபெயில் ஆயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிறைய கடந்து வந்திருப்பீங்க. ஆனால் இருபத்தி ஆறாம் ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லவ் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளார ஒரு பக்கம் க்ளோஸ் ஆகுது அப்படின்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் அச்சீவ் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ எல்லா விஷயத்தையும் நீங்கள் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துக்கோங்க. தனுசுங்க, இது காலபுருஷருக்கே ஒன்பதாம் இடம், சரிங்களா? ஸோ இங்கே வந்து மூணாம் வீட்டில் ராகு இருந்து உங்கள் ராசியை வேற பார்த்துட்டு இருக்காரு. அதே போல் ஒன்பதாம் இடத்துல கேது இருக்காங்க. கண்டிப்பாக லவ் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன தான் விழுந்து விழுந்து லவ் பண்ணாலும் உங்கள் லவ்வுக்கு ஆப்போசிட்டில் ஒரு லவ் கட்டாகி போகுதுன்னா ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க, நமக்கு தகுந்தவங்க அவங்க இல்லை, நமக்கு ஏற்றவங்க அவங்க இல்லை. அதனால தான் காலமே என்ன ஆகும், ஒரு விஷயத்த வந்து உங்களுக்கு பிரித்து கொடுக்கும். ஸோ அதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஆனால் உங்கள் லைஃப்பில், உங்கள் கரியரில், உங்கள் பிஸ்னஸில் டாப் லெவலில் வருவீங்க. எட்டில் வந்து குரு நினச்சிக்காதீங்க. எட்டில் குரு வந்தாலும் கூட பார்க்கக்கூடிய பாவங்களுக்கு உங்களுக்கு பலம் அதிகம். அதனால் சனி பகவான் நாலுலேருந்து பத்தாம் பார்வையை பார்க்குறாரு. அதனால் சிறப்பான ஒரு வாழ்க்கை முறை உங்களுக்கு இந்த லைஃப்பில் அமையும். சிம்ம ராசிங்க, நேரத்தையும் உழைப்பையும் நீங்கள் சரியாக பயன்படுத்துறீங்கன்னா அஷ்டம சனி பற்றி எப்பவும் கவலைப்படாதீங்க. ஜென்ம கேது, கேது என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங் பண்ணுவார். உங்களுக்கு அனுபவ பாடத்தை யார் கொடுப்பாங்கன்னா சனி பகவானும் கேது பகவான் மட்டும்தான். அப்போ காதல் வாழ்க்கையில் ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஆல்ரெடி உங்களுடைய லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லவ் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. அதுதான் சிம்மம். அதே போல தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்காம எல்லாத்துக்குமே என்ன பண்ணுவீங்க, கரெக்டாக அந்த அன்பு, பாசம், நேரம், உழைப்பு எல்லாத்தையுமே கரெக்டாக கொடுப்பீங்க. ஸோ உங்களுடைய லைஃப்பில் ஜென்ம கேது இருக்குது. பட் அவர் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பரில் தான் உங்களுக்கு பயிற்சி ஆகிறாரு. மிடில் வந்து குருவோட பயிற்சி ஆகுது. பார்க்கக்கூடிய பாவங்கள் சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் எப்போவுமே உங்கள் உழைப்பை நீங்கள் நேரத்தையும் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணீங்கன்னா நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. கவலையே படாதீங்க. ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு பழைய நினைவுகளுக்குள்ளே தான் இருப்பாங்க. ஆனால் ரிஷப ராசியில் ரிஷப லக்னத்தில் ஒரு ஃபேமிலியில் ஒரு குழந்தை பிறந்தால்தான் அவங்க லைஃப்லேயோ டேர்னிங் பாயிண்ட் அந்த ஃபேமிலிக்கு இருக்கும். சொத்துக்கள் சேர்றதே ரிஷபத்தின் மூலமாக தான். அப்படிப்பட்ட Rishabam வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்குமோ தவிர எந்த விஷயத்தை நினச்சும் வந்து வருத்தப்பட்டு உட்காராது. ஏன்னா அது வருமானத்துக்கு உண்டான இடம். ரெண்டாம் இடம் சுக்கிரன், அங்கே சந்திர பகவான் உச்சமாகும். எல்லாத்துக்கும் எக்ஸாம்பிளாக நீங்கள் இருக்க ஆசைப்படுவீங்க. எந்த விஷயம் பிரச்சனை வந்தாலும் உங்கள் மனசுக்குள்ளேயே லாக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு மிகுந்த பொற்காலம்னு சொல்லலாம். அதனால ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணி உங்களுடைய கரியரில் க்ரோத் பாட் காட்டுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். பதினொன்றில் சனி பகவான் இருக்கார். இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஸோ மன அழுத்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிரந்தரம். ஆனால் அதையும் தாண்டி வந்தீங்க அப்படின்னா லாப சனி பகவான் உங்களுக்கு அனைத்து விதமான யோகத்தையும் கட்டாயம் கொடுப்பார். Midhunam வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ஸ்மார்ட் ஒர்க்கர் தான் நீங்கள். ஆனால் உங்கள் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய காதல் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா ஏழாம் இடமே பாதக வீடாகுது. ஆனால் அவரே பத்துக்கும் அதிபதியாகிறாரு. அவர் வந்து உங்களுக்கு ஜென்ம குருவாக இருக்கும்போது காதல் லைஃப்பில் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேமிலி லைஃப்லேயுமே லவ் லைஃப்லையுமே ப்ராப்ளம் இருக்குங்க. உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க யாருமே. ஆனால் நீங்கள் எல்லாத்தையுமே புரிஞ்சு வச்சுருப்பீங்க. அப்போ உங்களுடைய பிஸ்னஸ் லைனில் உங்களுடைய நெக்ஸ்ட் ஒர்க் ட்ரைனிங் என்ன இருக்குது, அதில் அச்சீவ்மெண்ட்ஸ் கொஞ்சம் கொண்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய க்ரோத் உங்களுக்கு காத்துட்ருக்கு. ரெண்டாம் வீட்டில் குரு வரார். குரு தான் பொருளாதார கிரகம். உயிர்காரகமாக பொருள் காரகமான்னு கேட்டிங்கன்னா ஒன்று தான் கிடைக்கும், ஒன்று கிடைக்காது. இது வந்து பன்னெண்டு லக்ன ராசிக்குமே பொருந்தும். அப்போ உங்களுடைய உயிர்காரகம் அப்படின்னு விஷயம் வந்து இங்கே வந்து லாக் ஆனாலும் பொருள் காரகமான குரு பகவான் அனைத்து விதமான யோகத்தையும் கொடுப்பாரு. வாழ்க்கையில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு மிகுந்த வளர்ச்சியை கொடுக்கும். வாழ்த்துகள்.
ஸோ ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு யாருக்கெல்லாம் லவ் செட் ஆகும், யாருக்கெல்லாம் Love Failure ஆகும், யாரெல்லாம் லவ்ல வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப துல்லியமாக சுவாரஸ்யமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த பதிவுகள் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக வரப்போகுது. அதெல்லாமே பார்க்க நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.